வணக்கம் தமிழர்களே, Tamil சபக இந்த வீடியோ பார்க்கலாம். தன்னோட பர்த்டே டேட்லேயே ஒரு சீரியல் நடிகர் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இதை பற்றின முழு செய்தியுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். கன்னட சீரியல்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிக்கிறவர் தான் aryan goswami அவர்கள். இவருக்கு வயது 22 ஆகுது. சில நாட்களுக்கு முன்னாடி இவர் தன்னோட நண்பர்களோட சைக்கிளில் போயிருக்காரு. அப்போது ஏற்பட்ட விபத்தில் இவர் கோமாவுக்கு போயிருக்காரு. இந்த நிலையில் அவங்களோட மருத்துவர்களுமே இவரை சரி பண்ண முடியாதுன்னு சொன்னப்போ தன்னோட பிறந்தநாள் அன்னையே அவருக்கு கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அவங்களோட குடும்பம். தன்னோட மகன் இனி திரும்பவும் வரப்போகிறதில்லன்னு நினச்ச பெற்றோர்கள் அவரோட உறுப்புகளை தானம் பண்ணி மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சுருக்காங்க. இந்த நிலையில் ஆரியன் அவர்களை அவரோட சொந்த ஊரான பெங்களூரில் இருக்க கொப்பல் மாவட்டத்தில் கனககிரின்ற ஊரில் இப்போது இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வராங்க மக்கள். வளர்ந்து வரும் சீரியல் நடிகராக இருந்த ஆரியன் அவர்கள் மறைந்தது கேட்டு பல சீரியல் நடிகர்களுமே இப்போது அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. Tamil சார்பாக நாங்களுமே அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.